தம்பிங்க ரெண்டு பசங்க மட்டும் எனக்கு போதும், வேற எந்த குழந்தையும் நம்ம புதுசா ஒரு குழந்தை வேணாம், பெத்துக்க வேணாம், பெத்துக்க வேணாம்னு தெள்ள தெளிவா சொல்லிட்டேன்.
ஹாய் மக்களே, நான் உங்கள் கார்த்தீஸ்வரோ.
ஹாய் மக்களே, நான் உங்கள் கார்த்தி சாரோ. இன்னைக்கு நம்ம எந்த வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னா,
இந்த வீடியோவோட இன்ட்ரோ கொடுக்கறது இவர் தான். இந்த நீங்க கேட்ட கேள்விக்கான பதில் சொல்ல வேண்டியது இவர் தான்.
ஆமா, அப்படி ஒரு கேள்வி. அந்த கேள்விக்கு தான் நான் வந்து எப்படி பதில் சொல்றேன்னு ஒரு அதிர்ச்சி ஆயிட்டேன். ஏன்னா நிறைய தடவை அந்த கேள்விக்கான பதிலை நான் சொல்லிட்டோம். இருந்தாலும் ஒரு சில நண்பர்கள் நம்மளுடைய ஃபேமிலிஸ் வந்து அந்த கொஸ்டின்ஸ் கேட்குறீங்க. அதுக்கான பதில் வந்து இந்த வீடியோ மூலம் நான் சொல்லிடுறேன். ஸோ இனிமேல் அந்த கேள்வி கேட்க வேண்டாம். நீங்க எப்ப கேட்டாலும் சரி, இனிமேல் கேட்டாலும் சரி, அந்த கேள்விக்கான பதில் இந்த வீடியோ நான் இப்போ சொல்லிடுறேன். இதுதான் ஃபைனல் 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 கேள்வி. ஓகேங்களா?
அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
இப்போ வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
இப்போ என்ன வீடியோ அப்படின்னு வந்து நாங்க சொல்லலாம். என்ன அப்படின்னா, ஒரு சிஸ்டரோ ஒரு பிரதரோ ஒரு கொஷின் கேட்டிருக்காங்க. ஸோ வந்து அந்த கொஷினுக்கான பதில் தான். இந்த மாதிரி எல்லாம் போடக்கூடாதுன்னு தான் நாங்கள் நினைக்கிறோம். பட் வந்து இது ரிப்பீட்டடா இந்த மாதிரி கேள்விகள் வருது.
கேள்விகள் வருது
அதே ஒரே கேள்வி கேட்டுட்டே இருக்கீங்க. ஸோ அதனால வந்து அதுக்கு பதில் சொல்லிடலாம். ஏன்னா வந்து கேட்காதீங்க இந்த மாதிரி, நம்மளோட ஃபேமிலி நீங்க. ஸோ இந்த மாதிரி வந்து நீங்க கேளுங்க. ஆனா வந்து நிறைய விஷயங்களுக்கு கேட்க வேண்டியது, இந்த ஒரு விஷயத்தை மட்டும் நீங்க கேட்காதீங்க. இதுக்கான பதில் வந்து நாங்க நிறைய வீடியோல நிறைய பக்கம் நாங்க சொல்லியிருக்கோம்.
சொல்லிட்டோம்.
பட் வந்து புதுசா வரவங்களுக்கு வந்து அதை வந்து தெரியறது இல்லையாட்டுக்கு. ஸோ வந்து நாங்க இந்த டைம் நாங்க சொல்லுறோம், தயவு செஞ்சு இந்த மாதிரி நீங்க கேட்காதீங்க. அது என்ன கேள்வி அப்படிங்கிறத இவரே அந்த கேள்வி சொல்லிட்டு பதில் இவரே சொல்லுவாரு.
என்ன கேள்வி அப்படின்னா, அந்த கேள்வி கேட்கறதுக்கு எனக்கு சொல்றதுக்கே ஒரு மாதிரி இருக்கு. அது ஏன்னா நான் அதை பத்தி நினைக்கிறதே இல்லை. ஸோ என்னுடைய மைண்ட்ல இருந்து அந்த கேள்விங்கிறதுக்கே நான் அந்த வர்றதில்லை. ஸோ இருந்தாலும் நீங்க அப்பப்ப அந்த கேள்வி கேட்டுறீங்க. என்ன கேள்வி அப்படின்னா, தம்பிங்க ரெண்டு பேர் இருக்காங்க, ஓகே, உங்களுக்குன்னு ஒரு குழந்தை வேண்டாமா அப்படின்னு வந்து கேட்டிருக்கீங்க. ஸோ இப்போ கேட்டிருக்கு, ரீசெண்டாக ஒரு 2-3 நாளுக்கு முன்னாடி கேட்டீங்க. இதுக்கு முன்னாடி நிறைய டைம் கேட்டிருக்கீங்க. ஸோ இதுக்கான பதில் நான் சொல்லிடுறேன். அந்த தம்பிங்க ரெண்டு பேர், பெரியவன் சின்னவன், தீபக் பரணி, ரெண்டு பேர் தான் என் பசங்க. அப்படி சொல்லி தான் நான் கல்யாணம் பண்ணியிருக்கேன். அந்த நினப்புல தான் இப்போ வரைக்கும் நான் வாழ்ந்துட்டு இருக்கேன். இனிமேலும் அந்த மாதிரி தான் நான் இருப்பேன். ஸோ எனக்குன்னு ஒரு குழந்தை வேண்டாம்.
அது அந்த உறுதியான இது வந்து நான் ரொம்பவே உறுதியா இருக்கேன் அந்த முடிவுல. ஸோ நான் யாருமே சொல்லியோ இல்லை எனக்கா தோணியோ அந்த மாதிரி புதுசாக ஒரு குழந்தை பெற்றுக்கணும் அப்படின்னு எனக்கு சுத்தமாக தோணல. அது நான் யாரையும் கஷ்டப்படுத்த விரும்பலை. ஸோ எனக்கும் அந்த கஷ்டத்தை நான் ஏற்படுத்திக்கல. அது கஷ்டம்னு நான் சொல்லலை, யாருக்கா இருந்தாலும் தோணும், கல்யாணம் பண்ணால் ஒரு குழந்தை பெற்றுக்கணும்ல, உங்களுக்குன்னு ஒரு குழந்தை வேணும்ல, அது ஒரு ஆசை தான் எல்லாத்துக்குமே உண்டானது. பொதுவாக ஒரு மனுஷனா பிறந்தா எல்லாத்துக்குமே வந்து கல்யாணம் பண்ண ஒரு குழந்தை பெற்றுக்கணும் அப்படிங்கிறது ஒரு பொதுவான ஆசை. இது வந்து எல்லாத்தோட இதுல இருக்கிறது, மனசுல இருக்கிறது. ஒன்றும் புதுசா ஒரு கேள்வி கிடையாது, பதில் கிடையாது இது. ஸோ இதை வந்து நான் இப்படி ஏற்றுக்கிறேன் அப்படின்னா, எனக்கு 2 பசங்க ஆல்ரெடி இருக்காங்க. ஸோ அவங்களே போதுன்னு நான் ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். மனதளவில் நான் ரொம்ப ஃபிக்ஸ் ஆகிட்டேன், அவங்க தான் போதும் அப்படின்னு. புதுசாக ஒரு குழந்தைய வந்து நான் பெற்றுக்கிறேங்கிற ஐடியாவே எனக்கு சுத்தமாக கிடையாது. நீங்கள் நினைக்கலாம், ஏன் உன்னால் முடியாதா அந்த மாதிரிலாம் என்னால் முடியும். கல்யாணம் வந்து இப்போ 5 வருஷம் முடிஞ்சு 6வது வருஷம் ஆச்சு கல்யாணம் முடிஞ்சு. ஸோ குழந்தை பெற்றுக்கணும் அப்படின்னா எத்தனையோ ஆப்ஷன்ஸ் இருக்குது, எத்தனையோ ஹாஸ்பிட்டல் ஸ்பெஷாலிட்டிஸ் எத்தனையோ இருக்குது, நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஸோ குழந்தை பெற்றுக்கணும்னு நினச்சா பெற்றுக்கலாம், ஸ்டார்டிங்லேயே பெற்றுக்கலாம், ஒரு 2 வருஷம் 3 வருஷம் கழிச்சு கூட பெற்றுக்கலாம். ஏன் இப்போ கூட அந்த முடிவு தோணலாம், குழந்தை பெற்றுக்கலாம் அப்படின்னு. ஆனால் அந்த நினப்பு எனக்கு வரவே இல்லை, இனிமேலும் வராது. ஸோ வீட்லேயும் சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி உனக்கு குழந்தை வேணும்னா உங்களுக்கு சொல்லுங்க, நம்ம ஏதாவது பண்ணலாம் அப்படின்னு. ஸோ அவங்ககிட்ட நான் எப்போவுமே தெளிவாக ஒரு வார்த்தை சொல்லிடுவேன், தம்பிங்க 2 பசங்க மட்டும் எனக்கு போதும், வேற எந்த குழந்தையும் நமக்கு புதுசாக ஒரு குழந்தை வேணாம், பெற்றுக்க வேணாம், பெற்றுக்க வேணாம்னு தெளிவாக சொல்லிட்டேன். சுயநினைவாக நான் சொல்கிறேன், இப்போ சுயநினைவாக சொல்கிறேன், எனக்கு அந்த புதுசாக ஒரு குழந்தை பெற்றுக்கணும்னு சுத்தமாக ஐடியா கிடையாது பிரதர். ஸோ நீங்கள் யார் கேள்வி கேட்டிருந்தாலும் சரி, பிரதரா சிஸ்டரா தெரிஞ்சவங்க யாராக இருந்தாலும் ஓகே, எனக்கு அந்த குழந்தை பெற்றுக்கணுங்கிற ஆசை கிடையாது. பசங்க 2 பேரும் போதும், அவங்க தான் என் பசங்க, காலத்துக்கும் அவங்க 2 பேர் தான் எனக்கு பசங்க, அவங்களுக்கு நாங்கள் தான், நான் தான் அப்பா அம்மா. சரிங்களா? இதுதான் என்னுடைய உங்க கேள்விக்கான பதில். எப்பவுமே இந்த பதில் தான் இருக்கும். ஸோ என்னைக்கு இந்த பதில இந்த முடிவுல நான் மாற மாட்டேன், மாற மாட்டேன், மாற மாட்டேன். ஓகேவா?
அதனால வந்து இவரை தியாகி அப்படின்லாம் நினைக்காதீங்க. நிறைய பேர் நீ என்னடா தியாகியான்னு கூட கேட்டிருக்கீங்க.
கேட்டிருக்கீங்க. ஆமா,
இவர் தியாகி எல்லாம் கிடையாது, இவர் ஒரு சாதாரண மனுஷன் தான். அவர் வந்து ஒரு மன ரீதியா இதை வந்து ஏத்திருக்காரு. ஸோ அதுதான் உண்மை. எனக்கு வாழ்க்கை கொடுத்தது பெரிய விஷயம்தான், அவங்க ரெண்டு பேரையும் ஏத்துக்கிட்டது ஒரு பெரிய விஷயம்தான், எல்லாமே பெரிய விஷயம்தான். ஸோ இந்த ஒரு விஷயம் வேண்டாம் அப்படிங்கறது முடிவு, தெள்ள தெளிவான முடிவுலதான் இவர் இருக்கார்.
ஆணித்தனமான முடிவு, மாறப்போறதே இல்லை, மாறவே மாட்டேன்,
நான் வந்து மாத்திட்டேன், நான் வந்து இது பண்ணிட்டேங்கிறத அதை கூட நீங்க சொல்லிடாதுங்க. அப்படிலாம் இல்லவே கிடையாது.
இல்லவே இல்லை.
இவரா வந்து இவரா முடிவு எடுத்து இவரா வச்சு, என்ன சொல்றது, மனுஷன் வந்து ஒருத்தர் சொல்லி கொடுத்து வந்து மாற போறது கிடையாது. தன்னோட மனசு அறிஞ்சு தன்னோட சுய நினைவோட வந்து மாறுறதுதான். அதேதான் இவரும் பண்ணியிருக்காரு. ஸோ வந்து இது யாரு சொல்லி கொடுத்தோ இவர் மாறவே கிடையாது, அவரோட சுயமா தான் வந்து முடிவு எடுத்திருக்கிறாரு இவரு. ஸோ நீங்க கேட்ட கேள்விக்கான பதில் இவரே சொல்லிட்டாரு. இதுதான் உண்மைங்க. மீசை நரைத்திட நீயும் கன்னம் சுருங்கிட நானும் சொல்லி பாட்டே இருக்குல்ல, அந்த மாதிரி நானு ஒரு வயசாகி இருக்கிற வரைக்கும், இவரும் இருக்கிற வரைக்கும் ரெண்டு பேரும் இப்படிதான் இருக்க போறோம். அதை நீங்களும் பார்க்க போறீங்க. கார்த்தி சரோவா அவங்க இப்படிதான் அப்படிங்கன்னு நீங்களும் சொல்லத்தான் போறீங்க. ஏன்னா நீ உங்ககிட்ட வாக்கு கொடுத்துட்டோம் அப்படின்னு நம்ம இப்படித்தான் இருக்கணும் அப்படின்னு கூட நாங்கள் அப்படின்னு நினைக்கவே கிடையாது. இப்போ உண்மையாலுமே இந்த வீடியோ லைவா போறதுனால ஒரு உண்மையை நாங்க சொல்றோம். நிறைய பேத்துக்கு இந்த கொஷின் இருக்கும், சொந்தத்திலையும் சரி சுத்தி இருக்கிறவங்களுக்கும் சரி, இந்த மாதிரி எல்லாம் இருக்கும், என்னடா இவன் இப்படி எல்லாம் இருக்கிறானேன்னு கூட. உண்மையாலுமே அப்படி எல்லாம் கிடையவே கிடையாது. இவர் வந்து உண்மையான ஒரு விஷயத்தை தான் சொல்றாரு. நீங்க வந்து இது எப்படி எடுத்துக்கிறீங்களோ எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி வந்து கேள்விகளை வந்து இனிமே நீங்க தயவு செஞ்சு கேட்காதீங்க. கேட்கறதுக்கான கேள்விகள் நிறைய இருக்கு, கேளுங்க, அதுக்கான பதில் சொல்றோம். இந்த கேள்வி வந்து இனிமே கேட்காதீங்க, சரிங்களா? அந்த கேள்வி நீங்க கேட்டது வந்து எங்களுக்கு என்னடா இப்படி கேட்டுட்டாங்களே அப்படின்னு இருக்கு. நீங்க கேட்கறது வந்து ஒரு நியாயம்தான். ஏன்னா வந்து நீங்க வந்து ஒரு உங்களோட மென்டாலிட்டியில வந்து நீங்க வந்து யோசிச்சிருக்கீங்க, அதனால சரி கேட்கணும்னு சொல்லி கேட்டுட்டீங்க. ஸோ வந்து எங்களோட சூழ்நிலைகள் சரி, எங்களோட மென்டாலிட்டி இதுதான். அதான் நான் உங்ககிட்ட இவர் சொல்லியிருக்காரு உங்ககிட்ட, சரிங்களா? இனிமே இந்த மாதிரி கேள்விகள் கேட்க வேண்டாம். நம்ம குடும்பமாகிய உங்களுக்கு வந்து தெள்ள தெளிவா நாங்க சொல்லிட்டோம்.
நீங்க கேள்வி கேட்டதை நாங்க தப்புன்னு சொல்லல, நான் பதில் சொன்னதும் திமிராலாம் சொல்லல. ஸோ நீங்க கேட்டதும் சரி, நான் சொன்னதும் சரி, சரிங்களா?
நீங்க கேட்டது உங்க பக்கம் சரின்னு இருந்தா நாங்க சொல்றது எங்க பக்கம் சரிதாங்க.
சரி,
ஸோ அதுக்கான வீடியோ தான் இது. இனி என்ன மாதிரி வீடியோஸ் போடலாம் அப்படிங்கிறது வந்து நீங்க கேட்க போற கேள்விகளும் சரி இருக்கு, நீங்க கேட்க போற இந்த மாதிரி வீடியோஸ் போடுங்க அப்படிங்கிறத சொல்ல போறது தான் இருக்கு. அதுக்காக தான் இந்த வீடியோவை எடுத்தோம். இதோட வந்து இந்த வீடியோவை நாங்கள் முடிச்சுக்கிறோம். உங்களிருந்து விடைபெறுவது உங்கள் கார்த்தி சரோ.
உங்களிடம் விடைபெறுவது உங்கள் கார்த்தி சரோ. பாய்.